வணக்கங்கண்ணே, மசாலா மைக் சேனலுக்கு அன்போட வரவேற்கிறங்கண்ணே. அன்று பிறந்த குழந்தையிலிருந்து அஞ்சு மாசத்து வரைக்கும் குழந்தை தூங்க மாட்டேங்குது, என்னம்மா பண்றதுன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான வீடியோ பதிவு கண்ணு இது. முதல்ல மனிதனுக்கு உணவு, உடை, இருப்பிடம்ங்கிற மாதிரி அந்த குழந்தைக்கு வந்து வயிறு நிறைய பால் கொடுங்க. எப்படியாச்சும் பாலை வந்து ஒன்னா டைரக்டா ஃபீட் பண்ணுங்க, அந்த குழந்தை குடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாக்கா ஆல்ரெடி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், பம்ப் பண்ணி கொடுங்க. அந்த மாதிரி நிறைய பாலை கொடுத்துருங்க. பாலை கொடுத்து நல்லா தடவி கொடுங்க. தடவி கொடுக்கும்போது ஏப்பம் வரும். ஒரு மூணு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, உடனே தொட்டல்ல போடாதீங்க. வெயிட் பண்ணி அப்படியே கத கத கதான்னு வச்சிருந்து அப்புறமா தொட்டல்ல போடுங்க. தொட்டல்ல போடும் பொழுது அந்த குழந்தை மெதுவா மூவ் பண்ணுங்க. ஏன் மெதுவா மூவ் பண்ணுங்கன்னு சொல்றேன்னா, உங்க வயிற்றுக்குள்ள இருக்கும்போது அந்த குழந்தை வந்து பனிக்கூடத்துல அப்படியே மெதுவா தொட்டில் மாதிரி ஆடிட்டு இருக்கும். நீங்க அங்கங்க நடப்பீங்க, வேலை செய்வீங்க. அந்த மாதிரி கட்டத்துல அதுக்கு வந்து அப்படியே தொட்டிலாட்டுற மாதிரி இருக்கும், தூங்கும். நல்லா நோட் பண்ணி பாருங்க. பிரெக்னண்டா இருக்கும்போது குழந்தை பகல்ல தூங்கும், ராத்திரியில உதைக்கும். ஏன்னா ராத்திரியில நீங்க தூங்குவீங்க, அதுக்கு மூவ்மெண்ட் இல்லை, தொட்டிலாட்டாதனால அது தூங்குறது இல்லை. இதுதான் கண்ணு கான்செப்ட். ரெண்டாவது, கர்ப்பப்பைக்குள்ளார எப்படி இருட்டுக்குள்ளார வடிவேல் சார் சொன்ன மாதிரி இருட்டுக்குள்ளார இருந்தது எனக்கு தானே தெரியும் பாரு, அந்த மாதிரி இருட்டு பண்ணி வைங்க ரூமை. ஸ்கிரீன் போட்டு, நல்ல டார்க் ஸ்கிரீன் போட்டு ஜன்னலை கதவை எல்லாத்தையும் இருட்டி பண்ணுவீங்க. குழந்தை தொட்டல வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா காட்டன் துணி போட்டு ரேப் பண்ணுங்க. பட்டக்ஸ்க்கு மட்டும் ஒரு அகலமான துணி போட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு மாசம் வரைக்கும் குழந்தை வந்து அடிக்கடி யூரின் போகும். ஏன்னா அந்த குழந்தையினுடைய குடல் வந்து ரொம்பவும் சன்னமா இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகணும். அந்த பெருசாகிற கான்செப்டுக்கு அடிக்கடி பால் குடிக்கும், அடிக்கடி எந்திரிக்கும். அதனால ஒரு உச்சா போறதுக்கு பட்டக்ஸ்க்கு மட்டும் தனியா துணி போட்டுட்டு முதுகு சேர் கொஞ்சம் துணியை மேலே தூக்கி விட்டுருங்க. ஏன்னா நம்ம பட்டக்ஸ் துணி மட்டும் அடிக்கடி மாத்தி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது, ஜன்னல் எல்லாம் நல்லா திறந்து வச்சிருங்க, அப்பதான் காத்து வரும். ஆனா ஸ்கிரீன் மட்டும் டார்க் கலர் துணியில ஸ்கிரீன் போட்டு க்ளோஸ் பண்ணிருங்க. அப்ப காத்துக்கு காத்தும் வரும், இருட்டாவும் இருக்கும். தொட்டலுக்கு கீழே ஒரு காட்டன் துணி போட்டுக்கோங்க. அதாவது காட்டன் தான் போடணும், ஒரு மேட்டோ அல்லது சில்க் துணியோ இதெல்லாம் போடாதீங்க. காட்டன் துணி போடும்போது கீழே பூமியிலிருந்து வரக்கூடிய எந்த ஒரு டெம்பரேச்சரும் குழந்தை பாதிக்காம நல்லா கூலா வச்சுக்கும் உடம்ப. வெதரும் நீங்க வந்து கரெக்ட் பண்ணணும். ஏசி போட்டா கூட குழந்தைக்கு வந்து தாங்காது. அதனால ரொம்ப கம்மியா போடுங்க. ஃபேன் போட்டாலும் கம்மியா போடுங்க. ஜன்னல்லாம் திறந்து வச்சு நல்லா ஃப்ரெஷ் ஏர் வர்ற மாதிரி பண்ணுங்க. ஒரு மூணு மாசத்துக்குன்னு குழந்தை வந்து கொஞ்சம் குடல் பெருசாகிற வரைக்கும் அடிக்கடி அழுகும், அடிக்கடி உணவு கேட்கும். நீங்க கொடுத்துதான் ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சாப்பிட்டுக்கிட்டு பாலை கொடுக்க வேண்டியதுதான். இதுதான் கண்ணு தூங்க வைக்கிற டிப்ஸ். ரொம்ப நேரம் ஆட்டியும் தூங்கல அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குழந்தைக்கு ஏதோ வயிற்றுல ப்ராப்ளம். அந்த வயிற்றுல எப்படி ப்ராப்ளம் வருதுன்னு சொன்னா நீங்க இன்டேக் பண்ணது தவறுதலா பண்ணியிருக்கலாம். அப்புறம் ரெண்டாவது, குழந்தை கதக்குதுன்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா நீங்க இன்டேக் பண்றதுதான். தேங்காய், புளி, எண்ணெய் இதெல்லாம் அதிகமா சேர்த்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னாக்கா குழந்தைக்கு அடிக்கடி கதக்கும். நாங்க ஒரு அஞ்சு மாசம் வரைக்கும் குழந்தை பெற்ற புள்ளத்தாச்சிகளுக்கு தேங்காயே கண்ணிலேயே காட்டவே மாட்டோம், தேங்காயே ஆவாது கண்ணு. அதே மாதிரி வரமிளகாய் வந்து மூணு மாதத்துக்கு வரமிளகாய் கண்ணில் காட்ட மாட்டோம். அதுக்கு பதிலாக குருமிளகை போட்டு தான் நாங்கள் சமைச்சு கொடுப்போம். அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது குழந்தைக்கு வயிற்றுக்குள்ளார எரியாது, பாடியும் ஹீட் ஆகாது, நல்லா கூலாக இருக்கும். அந்த வயிற்றுக்குள்ளார எப்படி ஒரு குழந்தை இருந்ததோ அதே ஒரு உணர்வோட மூணு மாதம் நீங்கள் வந்து அதை பார்த்துக்கணும். அப்பதான் அடிக்க தூங்கும். லாங் டைம் தூங்குங்கிறது முடியாது கண்ணு. மேக்சிமம் ஒரு half an hour one hour தூங்கலாம், அவ்வளோதான். அதை விட அதிகமாக தூங்கணுங்கிறது வந்து ஆஃப்டர் ஃபைவ் மினிட்ஸ் தான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கண்டினியூவாக தூங்குங்கன்னு. ஆஃப்டர் ஃபைவ் மினிட்ஸ் தூங்க வைக்கிறது எப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் பார்க்க போடுறேன்டா கண்ணு. நன்றி, வணக்கம்.